எதிர்பார்க்கணும். நபி சொல்றாங்க, 7 விஷயத்துக்கு முன்னால அமலை சீக்கிரம் செஞ்சுக்குங்க, தயாராகிக்குங்க. 7 விஷயம் என்ன? மறக்க வைக்கும் வறுமை. வறுமையை பத்தி என்ன சொல்றாங்க? மறக்க வைக்கிற வறுமை, ஃபக்ரன் முன்சியன்கிறாங்க. வறுமை வந்துட்டா மனுஷனுக்கு வேற எந்த சிந்தனையும் இருக்காது. ஏன்னா வயிற்று பொழப்பு தான், சாப்பாடு சாப்பாடு, மனைவி மக்கள் பசியில கஷ்டப்படுறாங்க. மறக்க வைக்கும் வறுமைன்னு சொன்னாங்க. இந்த கொரோனாவுல எத்தனை குடும்பங்கள் இந்த மறக்க வைக்கும் வறுமை என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டாங்கிற செய்திகளை நீங்க படிச்சு பாருங்க. நம்ம நல்லா இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா எத்தனை குடும்பங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, நல்லா இருந்த குடும்பங்கள் ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடுற நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த வறுமை வர்றதுக்கு முன்னால அமல்கள் செஞ்சுக்குங்க. ரெண்டாவதா சொன்னாங்க, எல்லை மீற செய்யும் செல்வம். ரொம்ப செல்வம் வந்தாலும் எல்லை மீற செய்யும், அதுக்கு முன்னால அமல் செஞ்சுக்குங்க. செல்வம் எல்லை மீற செய்யறதுனா என்ன? செல்வம் ஆணவத்தை கொடுக்குது, செல்வம் தற்பெருமையை கொடுக்குது, செல்வம் அல்லாஹ் மறக்க வைக்குது. இந்த செல்வம் தானே நமக்கு மார்க்கத்தை உலமாக்கள் சொல்லக்கூடாது என்கிற தடுக்கிற நிலைக்கும் செல்வம் தான் கொண்டு போகுது. இந்த செல்வ நிலை, நான் எப்படி நானும் இருப்பேன், நான் எப்படி நானும் கல்யாணம் பண்ணுவேன், யார் என்ன கேட்கறது? அல்லாஹ் பார்த்தா உலமாக்கள் சொல்லி கேட்கல, கொரோனா சொல்லி கேட்டுத்தான் ஆகணும்னு வச்சுட்டாங்க. உலமாக்கள் சொல்லி கேட்க மாட்டோம்னா அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம், உங்க வேலையை பாருங்க. இப்போ கொரோனா சொல்லி எல்லாம் கேட்க வச்சுதான் நன்மை ஏவி தீமையை தடுக்கிற வேலையை உலமாக்கள் செஞ்சதை விட கொரோனா சிறப்பாக செஞ்சு முடிச்சிருச்சு. நன்மை ஏவி தீமையை தடுக்கிற வேலை இல்லையா, அது செஞ்சு முடிச்சிருச்சு. மதுக்கடைகளை நல்லவர்கள் சொன்ன போது மூடாத அரசுகள் அதே மதுக்கடையை கொரோனா சொன்ன போது மூட வேண்டியதாயிடுச்சு. கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி தான் உலகத்துல அந்த டிசம்பர் 25ஆம் தேதி தான் நேற்று இரவு இன்றைக்கும் தான் உலகத்துல மது விற்பனை என்றைக்கும் இல்லாத அளவுக்கு மது பானங்களுடைய ஆட்டம். இந்த வருஷம் கொரோனா அதை நிறுத்திருச்சு. உலகத்துல விபச்சாரம் அதிகமா நடக்கிறது கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போதும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போதும். கொரோனா அதை நிறுத்தி பிடிச்சி எல்லா நன்மைகள் தீமைகள் ஏவக்கூடிய அத்தனை விஷயத்தையும் மனுஷன் மறந்தான். இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன நுண்கிருமி, இந்த ஒன்னை வச்சுக்கிட்டு அல்லாஹ் என்னென்ன வேலை பண்றான் பாருங்க. நாம இன்னும் திருந்த மாட்டிருக்கிறோம், இன்னும் எதங்க பேசக்கூடாது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாம் இன்னும் பயங்கரமான வைரஸுங்கிறான், 70 மடங்கு அதிகமான பரவலுங்கிறான். என்ன காரணம் தெரியுமா? நாம அந்த சின்ன வைரஸை கண்டே பயந்து தௌபா செய்யல, அல்லாஹ் அடுத்து கொண்டு வர்றான். இப்ப அடுத்து இன்னும் எவ்வளவு பயங்கரமா இருக்குமோ தெரியாது. சொன்னாங்க, எல்லை மீற செய்யும் வறுமை, எல்லை மீற செய்யும் செல்வம், அதற்கு முன்னால் அமல் செய்யுங்க. மூணாவது சொன்னாங்க, சீரழிக்கும் நோய்.
சீரழிக்கும் நோய் வர்றதுக்கு முன்னால அமல் செஞ்சுக்குங்க. இப்போ வரக்கூடிய நோய்கள் எல்லாம் பாதுகாக்கணும். சீரழிக்கிற நோயாத்தான் இருக்குது. எத்தனை வகையான கேன்சர்களை கேள்விப்படுறோம், எத்தனை வகையான புற்று நோய்கள். சில நேரங்கள்ல இந்த மாதிரி நோய்களை கேள்விப்பட்டா நம்ம நாமளே பலவீனமாயிடுறோம். நான் என்ன பத்தி நான் சொல்றேன், நிறைய தெரிந்தவர்கள் வேண்டப்பட்டவர்களுடைய விஷயத்துல கேள்விப்படுகிற போது மனசு ரொம்ப நொந்து போய் விடுகிறது. அதனால நான் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு தமிழ்ல துவா செய்கிற போதும் எல்லா தொற்று நோய்கள் புற்றுநோய்கள் இருந்து எங்களை காப்பாத்து. துவா செய்யறது நம்ம கடமை, அதை ஏற்றுக்கொள்வது ரப்புடைய கையில் இருக்குது. நம்ம துவா செய்யணும். ஹஜ்ரத் உமர் சொல்லுவாங்க, உங்க பொறுப்பு துவா செய்வது, ஏற்றுக்கொள்ளப்படுவதை பற்றி கவலைப்படாதீங்க, அது அல்லாட்ட விட்டுருங்க. நம்ம கேட்டதுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான். அப்போ சீரழிக்கிற நோய்ங்கிற வார்த்தையை அல்லாஹுடைய தூதர் பயன்படுத்துறாங்க. இக்காலத்து நோய்கள் எல்லாம் சீரழிக்கிற நோய் தான். இந்த நோய் வர்றதுக்கு முன்னால அமல்களை முந்தி செய்யுங்கன்னு சொன்னாங்க. நாலாவது சொன்னாங்க, தடுமாற செய்யும் தள்ளாமை. தள்ளாமை என்னங்க? தடுமாற செய்கிற தள்ளாமை. முதுமையில மோசமான முதுமை என்ன? எந்த வேலையும் தான் செய்ய முடியாத முதுமை. அந்த முதுமையிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுவாங்க. முதுமை எது வரைக்கும் போகலாம்னா, நம்ம வேலையை நாம செய்யற வரைக்கும் முதுமை வரலாம். அதுக்கு மேல படுத்த படுக்கையாகி பிறர் தயவில் வாழுகிற முதுமை இருக்குது, அதை விட்டும் பாதுகாப்பு தேடுவாங்க. அஊது பிக மின் அர்தலில் உமர். இந்த தள்ளாமை முதுமை இருக்கு இல்லையா, அதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுனாங்க. அதுக்கு முன்னால நீங்க தயாராகிக்கிங்க. அடுத்து சொன்னார்கள், திடீரென தாக்கும் மரணம். திடீரென்று தாக்கக்கூடிய மரணங்கிறது இப்ப வந்து ரொம்ப அதிகம். நம்ம இந்த ஒரு வருஷத்துல இப்ப ஊர்ல எத்தனை மரணங்களை பார்த்தோம் யோசிச்சு பார்த்திருப்போமா? வேறு சொல்றது நல்லதில்லை. இவங்கெல்லாம் மூத்தா போவாங்க, இவங்கெல்லாம் மரணிப்பாங்க. வாலிபர்களிலிருந்து நடுத்தர வயது முதுமை வரைக்கும் எத்தனை பேர் இந்த ஓராண்டு காலம், இந்த ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் அசை போட்டு பாருங்க, எல்லாம் திடீர் மரணங்கள், திடீரென தாக்கும் மரணம். இப்போ வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நுணுக்கமான அழகான வார்த்தையை சொல்றாங்க. இந்த மரணங்கள் வருவதற்கு முன்னால் உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆறாவதாக சொன்னாங்க, தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் அமல் செஞ்சுக்குங்கன்னாங்க. சொன்னாங்க, தஜ்ஜாலுங்கிறது ஃபஷர்ருன் காயிபுன் யுன்தவர், மறைந்திருக்கிறான், அவனுடைய தீமை எதிர்பார்க்கப்படுது, மறைஞ்சிருக்கிறான், வந்துட்டான் தஜ்ஜால். தஜ்ஜால் இனி பிறக்க போறவன் அல்ல, உலகத்துல வந்துட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே தஜ்ஜால ஒரு தீவுல சில சஹாபா பெருமக்கள் பார்த்தாங்க. அது ஹதீஸ், நீண்ட ஹதீஸ், muslim ல இருக்கிற கிதாப்ல வருது. ஒரு தீவுல தஜ்ஜால் கட்டப்பட்டிருக்கிறான். அந்த தஜ்ஜாலை பார்த்த சஹாபி தமீமுத்தாரி அவர் வந்து சொன்னார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல, நாங்க ஒரு கடல்ல கடுமையான புயல்ல எங்களுடைய கப்பல் ஒரு தீவுல ஒதுங்குச்சு. அந்த தீவுல ஒரு மனுஷனை பார்த்தா, அதிசய மனுஷனை அங்க பார்த்த காட்சியை சொன்னாங்க. இப்போ மறைஞ்சிருக்கிற தீமை எப்போ வரலாம் சொல்ல முடியாது. உலகம் தஜ்ஜாலுடைய வருகைக்காக கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டு தான் இருக்குது. உலக யுக முடிவு அடையாளங்கள் எல்லாம் வந்துருச்சு, பெரிய அடையாளங்கள் மட்டும்தான் வரல. அப்ப தஜ்ஜால் வர்றதுக்கு முன்னால அமல் செய்யுங்க. தஜ்ஜால் வந்துட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். மிகப்பெரிய குழப்பம் அந்த குழப்பம் தான். எல்லா நபிமார்களும் எச்சரித்த குழப்பம் அதுதான். வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கப்படுவீங்கன்னு சொன்னான். ஏழாவது என்ன? கியாமத், யுக முடிவு நாள். எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி லா தஅதீஹிம் இல்லா பக்தா, திடீரென வரும். அதற்கு முன்னால அமல் செய்யுங்க.